Hello guys, welcome to Social Info Tamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் செலக்ட் ஆனவங்க மாதம் 1000 ரூபாய் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து விடுபட்டு போயிருக்கிறதா வந்து நியூஸ்லாம் வந்துச்சு. ஸோ அவங்களுக்கான கேம்பை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கேம்ப் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேம்ப் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வந்து செகண்ட் கேம்பும் இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் ப்ராப்பரான அப்டேட் எதுவும் கிடைக்கல. ஸோ நான் கேம்ப்புன்னு மட்டும் தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த கேம்ப் வந்து யார் அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேம்ப் வந்து இந்த சமுதாயம் நலக்கூடம் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ரிலேட்டட் இடங்கள். ஸோ இந்த இடத்துல தான் வந்து கேம்ப் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் கேம்ப் வந்து மறுபடியும் நடக்கும். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்க முடியும். இந்த கேம்ப் பற்றி நிறைய நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. அதாவது இன்றைக்கி 29ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பங்கள் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 4ஆம் தேதியிலேருந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அது ப்ராப்பராக என்னன்னு தெரியல. பட் வந்து இப்போ நான் அந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, அதே மாதிரி இந்த ஸ்கீமில் வந்து யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது, ஸோ அதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் இந்த கேம்ப் மூலமாக வந்து ஃபார்ம்லாம் கொடுத்தாங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, ஸோ அது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் குடும்பத் தலைவி வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கார்டில் யார் வந்து தகுதி வாய்ந்த குடும்பத் தலைவியாக இருக்காங்களோ, ஸோ அவங்க வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த குடும்ப அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத் தலைவராக இருப்பாங்க. ஸோ அந்த பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து குடும்ப தலைவியாக வந்து ஏற்றுக்கப்படுவாங்க. ஓகே, ஸோ இதை வந்து ஃபஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சில வீட்டில் வந்து ஃபேமிலி இஷ்யூனால வந்து ரேஷன் கார்டில் வந்து ஒய்ஃப் நேம் இல்லாமல் ஹஸ்பண்ட் நேமு, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அதர் லேடிஸ் நேம்லாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அதர் லேடிஸ் இருப்பாங்களா, அவங்கள வந்து 21 வயசுக்கு நிரம்பிய பெண்கள் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க மூலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க வந்து ஒரு உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்க முடியும். மூணாவதாக யாரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேரேஜ் ஆகாதவங்க, கணவனை இழந்தவங்க, திருநங்கைகள், ஸோ இவங்க தலைமையில் வந்து குடும்பங்கள் இருந்துச்சுன்னா அவங்களையும் வந்து குடும்ப தலைவிகளாக வந்து ஏற்றுக்கப்படணும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் மெயின் கைஸ், இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பொருளாதார தகுதிகள்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு 4 விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள். ஓகே, அதை நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து 5 ஏக்கருக்கும் குறைவாக நன்செய் நிலம் அல்லது 10 ஏக்கருக்கும் குறைவாக புன்செய் நிலம் வைத்துள்ள குடும்பங்கள்.
ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு 3600 யூனிட்டு குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் பொருளாதார தகுதிகளுக்காக தனித்தனியாக வருமானச் சான்று அல்லது நில ஆவணங்களை பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு வந்து 2 லட்ச ரூபாய்க்கு கீழ் வருமானம் வந்து ஈட்டுற குடும்பமாக இருக்கணும். 5 ஏக்கர் குறைவாக நன்செய் நிலம் இல்லைன்னா 10 ஏக்கர் குறைவாக பொன்செய் நிலம் வச்சிருக்க குடும்பமாக இருக்கணும். ஆண்டுக்கு வீட்டு உபயோகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 3600 யூனிட் குறைவாக வந்து மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து பொருளாதார தகுதிகள் அடைஞ்சவங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறவங்க வயசு வந்து பார்த்தீங்கன்னா 21 வயசுக்கு மேலே இருக்கணும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து கேம்ப் ரன் பண்ணுவாங்க. அந்த கேம்ப் மூலமாக தான் ஃபார்ம்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை தான் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஒரு குடும்ப அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனாளி மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பயன்பெற தகுதி இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஆண்டு வருமானம் 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து தகுதி கிடையாது. அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வந்து ஆண்டு வருமானம் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்து வருமான வரி தாக்கல் செய்கிறவங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆண்டுக்கு 2 லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்தினாலும் இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. மாநில ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்பு, கூட்டுறவு அமைப்பு ஊழியர்கள், அவற்றின் ஓய்வூதியதாரர்கள். ஸோ இவங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் தவிர, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த பயன்பாட்டுக்கு காரு, ஜீப்பு, டிராக்டரு, கனரக வாகனம் இந்த மாதிரி 4 சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. ஆண்டுக்கு 50 லட்சத்துக்கும் மேல் ஆனுவல் டர்ன் ஓவர் செய்வாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே தொடர் சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்பங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து பென்ஷன் வாங்குவாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறத வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாதவர்கள். ஸோ இதுலேயும் வந்து ஒரு சில விதிவிலக்குகள் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து படித்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகள், இந்த இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டம். ஸோ இந்த மாதிரி ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஃபேமிலியில் வேறு யார் இருந்தாங்கன்னா அவங்க வந்து திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க தகுதியானவர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. என்னென்ன விதிவிலக்குங்கிறத வந்து நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கைஸ், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எல்லாமே வந்து இந்த திட்டத்தில் வந்து குடும்ப தலைவியை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க, இந்த திட்டத்தோட பொருளாதார தகுதிகள் என்ன, அதை பற்றி பார்த்துருக்கோம். விண்ணப்பிக்கிற நடைமுறைகளை பற்றி பார்த்துருக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற தகுதி இல்லாதவர்கள் யார், ஸோ அதை பற்றி எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற மாதிரி பொருளாதார தகுதி உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து திட்டத்துக்கு தகுதி ஆனவரா தகுதி அற்றவராங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகுதி இல்லாத ஒரு லிஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்படி வந்து நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான விண்ணப்பத்தை வந்து எப்படி பதிவு செய்கிறது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கையில் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கேம்பில் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தை தான் நீங்கள் வாங்கி அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி கொடுக்கணும். மற்றபடி நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிறது இந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தை தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுக்கக்கூடிய விண்ணப்பம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதேமாரி தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதிமொழி கேட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் கடைசியில் வந்து சைன் போடணும். மற்ற டீட்டெயில்ஸும் வந்து ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஸ்டார்டிங் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான விண்ணப்பம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் வந்து கொண்டு போகணும்னு சொல்லிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு போட்டிருப்பாங்க. ஸோ ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம். ஸோ இந்த 4 விஷயங்களும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கொண்டு போயிருக்கணும். ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ்புக். ஸோ இதெல்லாமே ஒரிஜினல் கொண்டு போங்க. அது போக ஒரு ஜெராக்ஸும் கையில் வச்சுக்கோங்க தேவைப்பட்டால். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரிஜினல் எல்லாமே கையில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது தான். ஸோ அவங்க பேசிக்காக கேட்டிருக்காங்க, அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ வரிசை எண் கொடுத்துருப்பாங்க, விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. பொருத்தமான இடத்துல மட்டும் அதை டிக் செய்ய வேண்டியிருக்கும். மற்ற இடத்துல நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க வந்து அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் எண். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து கரெக்டாக இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஸோ 12 டிஜிட் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஸோ அதுக்கான பாக்ஸ் அங்கே கொடுத்துருப்பாங்க. செகண்ட் வந்து பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ பெயர் வந்து உங்கள் ஆதாரில் எப்படி இருக்கோ அதேமாதிரி வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ஸ்மார்ட் கார்டு, உங்களோட குடும்ப அட்டை எண் இருக்கும் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரண்ட்லேயே இருக்கும். ஸோ அந்த நம்பரே வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த நம்பரை வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருமண நிலை. நீங்கள் கல்யாணம் ஆனவங்களா, கல்யாணம் ஆகாதானவங்களா, விவாகரத்தானவங்களா, இல்லை கைவிடப்பட்டவரா, இல்லை விதவையா? ஸோ அந்த டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கான டீட்டெயில் வந்து கரெக்டாக வந்து இதில் வந்து டிக் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் தொலைபேசி எண். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து ரீசார்ஜ்லாம் பண்ணியிருக்கணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா தான் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மொபைல் நம்பர் அதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தற்போது சொந்த அல்லது வாடகை வீட்டில் வசிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீடுனே டிக் பண்ணிக்கோங்க. வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வாடகை வீடுன்னு டிக் பண்ணுங்கள். ஸோ சொந்த வீடு இருந்தும் வாடகை வீடுன்னு டிக் பண்ண வேண்டாம். சொந்த வீடு இருந்தாலுமே பணம் வந்து கிடைக்கிது. ஸோ கரெக்டாக வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த மாவட்டம்ங்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை பேர் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, தற்போதைய மின் இணைப்பு எண் கேட்டிருக்காங்க. நீங்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டுடைய மின் இணைப்பு எண் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இபி பில் கேட்டிங்கன்னா அந்த ரெசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ரெசிப்ட்லேயே இருக்கும். இல்லைன்னா அந்த கரண்ட் பில் அட்டையிலேயே வந்து ஃப்ரண்ட்டில் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து ஃபுல்லாக எழுதிக்கோங்க. 03 அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்பர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த ஃபுல் நம்பரையும் இதில் வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுடைய பெயர் கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய பெயர், உங்களுடைய பேங்க் பாஸ்புக் கையில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் உங்கள் பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி இதில் பேர் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. வங்கி கிளையின் பெயர், ஸோ அது எந்த பிரான்ச்சோ அந்த பிரான்ச் டீட்டெயில்ஸையும் ஃபுல்லாக இதில் வந்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. வங்கி கணக்கு எண் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய வங்கி கணக்கு எண்ணை வந்து தெளிவாக எழுதிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் தான் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வங்கி கணக்கின் இடத்துல வந்து கரெக்டான பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து கொடுத்துருங்க கைஸ். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, குடும்ப விவரங்கள் கேட்டிருக்காங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குடும்பத்தினருடைய விவரங்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து ஃபில் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களின் பெயர்கள். ஸோ உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் வந்து குடும்ப உறுப்பினர்கள் பெயர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாமே வந்து ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய ஏஜ் என்னவோ அந்த ஏஜை வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மாநில அரசு ஊழியர், ஒன்றிய அரசு ஊழியர், பொதுத்துறை ஊழியர், தனியார் நிறுவன ஊழியர், அரசு ஓய்வூதியம் பெறுபவர், விவசாயி, விவசாய தொழிலாளர், அமைப்புச்சாரா தொழிலாளர், சுயதொழில், தினசரி ஊதியம், இதர தொழில் புரியவர், வேலையற்றோர், கல்லூரி மாணவர். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் இதில் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலை வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மாத வருமானம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட மாத வருமானம் எவ்வளவோ அதையும் வந்து இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அவங்க வருமான வரி எதுவும் செலுத்துகிறாங்களான்னு கேட்டிருக்கு. ஸோ ஆம்னா ஆம் கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைங்கிறத வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, குடும்ப விவரங்கள் வந்து ஃபில் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ். ஸோ அவங்க கொடுத்துருக்கூடிய பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து விவரங்கள் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சொந்த வீடு உள்ளதா?
அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமெனில் ஆமுங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அரசு திட்டத்தின் மூலம் நிதி உதவி பெறப்படுகிறதா? ஆம்னா ஆம்னு எழுதிக்கோங்க. பக்கத்தில் பாக்ஸில் எழுதிருங்க. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை அப்படிங்கிற விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நில உடைமை விவரங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்த நிலம் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. ஸோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமெனில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் சேர்த்து 5 ஏக்கருக்கும் மேல் நன்செய் நிலம் உள்ளதா அல்லது 10 ஏக்கர் புன்செய் நிலம் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆம் இல்லைங்கிறது மூலமாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள் யாரிடமாவது கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற 4 சக்கர வாகனங்கள் உள்ளதான்னு கேட்டிருக்கு. இருந்துச்சுன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஓன் அவங்க பேர்லேயே வந்து ஆர்சி புக்கில் நேம் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கியிருப்பாங்க, வேற ஒருத்தவங்க ஓனர் பேரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, ஆம் இல்லைங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ இந்த 13 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்பத்தில் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த விண்ணப்பத்தை வந்து ஃபஸ்ட்டாக ஒரு டைம் வீடியோலேயே பார்த்துக்கோங்க. என்னென்ன ஆப்ஷன் நம்ம ஃபில் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி எந்தெந்த பாக்ஸும் என்னென்ன ஃபில் பண்ணணுங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் ஒன்ஸ் இந்த வீடியோவை பார்த்து இந்த அப்ளிகேஷன்ஸில் எந்தெந்த இடத்துல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, எது நம்ம ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ பார்த்துக்கோங்க. எல்லாம் மேக்ஸிமம் நீங்கள் தமிழ், இங்கிலீஷ் எதுனாலும் நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா உறுதிமொழின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உறுதிமொழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 உறுதிமொழி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த உறுதிமொழியை வந்து நீங்கள் கண்டிப்பாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சைன் போடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்டோட ஸ்கீம். ஸோ அதனால தான் அந்த உறுதிமொழியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. மகளிர் உரிமை தொகை பெற எனது ஆதார் எண், பயோமெட்ரிக் அல்லது ஒரு முறை கடவுச்சொல் OTP தரவை ஆதார் அடிப்படையில் சரிபார்க்க வழங்க நான் இதை ஒப்புக்கொள்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு ஆதார் கார்டை வச்சு தான் வந்து அவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் கைரேகை வைக்க வேண்டியிருக்கும், இல்லை OTP சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ இது மூலமாக தான் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபீச் ஆகும். ஸோ அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். எனது குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கும் மேல் இல்லை. எனது குடும்ப உறுப்பினர்கள் எவரும் ஆண்டு வருமானம் ரூபாய் 2 லட்சத்திற்கு மேல் ஈட்டி வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் அல்ல. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க உறுதிமொழி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உறுதிமொழியும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன். ஸோ நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. நான் அந்த உறுதிமொழியெல்லாம் படிச்சேன்னா வீடியோ லென்த் இன்னும் அதிகமாகிடும். ஸோ இந்த 11 உறுதிமொழிகளையும் வந்து படித்து பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் கையொப்பம்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் உங்கள் கையெழுத்தை போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம்ப் நடத்துகிற அந்த இடத்துல வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துட்டு வரணும் கைஸ். ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்கிறதுக்கு வந்து அவங்க ரெஃபரன்ஸ்க்கு வந்து அவங்க ஒரு ரிசிப்ட்டுமே கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து கையில் வச்சுக்கோங்க. உங்களோட விண்ணப்பம் வந்து அக்செப்ட் ஆச்சா ரிஜெக்ட் ஆச்சா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வித் ரீசனோட வந்து மெசேஜ் பண்ணுவாங்க.
ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபாய் வந்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ அதுக்காக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து விடுபட்டவங்களுக்காக வந்து கேம்ப் ஆரம்பித்து அப்ளிகேஷன்ஸ்லாம் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.